கைஸ் அந்த இடத்துல அவன் இல்லை, அதனால் இந்த இடத்துல ஸ்கோப் பண்ணி பார்த்தா இருக்கான். நூற்றி பத்தொம்போது பேருக்கு நூற்றி பத்தொம்போதில் சரி இது போட்டு லாங்கில் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். சும்மா போட்டேன், விழுந்துட்டு மண்டையிலே விழுந்துருச்சு. நம்ம ஒரு ஏடிஎம்ல ஒரு ஹெட்ஷாட்டு கைஸ் போடு. அஞ்சுக்கு ஒன்று வெறித்தனமாக கேம் பிளே விளாண்டுருக்கோம் கைஸ். டேய் பரமா சூப்பராக விளாண்டுட்டு இருக்கேடா, இதே மாதிரி ட்ரை பண்ணாலே முடிச்சிடலாம் போல்க. பட் இங்கே பார்க்கையில முடிக்க முடியாதுன்னு நினைக்கேன். ஒரு மெடிக்கேட் போட்டுக்கலாம் கைஸ். மெடிக்கேட் போட விட மாட்டேங்க. சரி ஓடுறா தம்பி ஓடுறா தம்பி, அந்த நிற்க அவனை அடிக்கலாம் பார்த்தா முடியலை கைஸ். ஓகே ஓடுறா தம்பி ஓடுறா தம்பி. டேய் எங்கேருந்து வாரானே தெரியல முடியுது கைஸ். நம்மளுக்கு வந்து வாயும் வளருது, கேம் பிளேயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆகுத மாதிரி தான் இருக்குது. ஹைட்டா ஓகே போட்டாப்புல. சரி இது ஜெகன் தான் இருந்தாலும் தொடர்ந்து மூணு மேட்சுக்கிட்ட நம்ம அடிச்சிருப்போம் கைஸ். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் வீடியோ பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். மேபி இதில் வந்து ஷார்ட் வீடியோ போட தான் எய்மு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெட்ஷாட்டு, வெறித்தனமான ஒரு ஹெட்ஷாட் அடிச்சாச்சு கைஸ். இந்த ஹெட்ஷாட்டுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சுக்கு மேட்ச் ஆயாச்சு. இந்த மேட்சுக்கு மே தெனாவட்டா நம்ம ஒரு மேட்ச்சு தான் அடிச்சிட்டோம்னு நம்ம கெத்தாக அடிக்கக்கூடாது கைஸ். மேலும் மேலும் நம்ம வெற்றி பெறணும் கைஸ். அதுக்கு என்ன பண்ணணும்னா எய்ம் வந்து ஹெட்ஷாட்னு வச்சுக்கிடணும் கைஸ். ஆ வச்சாச்சா. ஓடுறா தம்பி ஓடுறா தம்பி. டேய் ஏடபிள்யூ பார்த்துக்க, ஏடபிள்யூமா இது என்னது ட்ராகனோ கைஸ். ட்ராகனோ இருந்து பட்டு ட்ராகனை ஒப்பறாது நம்மளுக்கு ஒப்பறாதுன்ட்டு இந்த ட்ரெயினில் ட்ரை பண்ணேன். மண்டையிலே மாட்டிக்கிட்டு guys. Okay round four round. டேய் விடுங்கடா, சிங்கத்தை கூட்டுக்குள்ளே அடைச்சிக்கிட்டு வேடிக்கையாடா பாக்கியா, விடுங்கடா டேய். ம் விட்டாங்க கைஸ். போடலாம் கைஸ் போடலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பார்த்தீங்கன்னா மொபைல் தான் பிரச்சனையா இல்லை கேம் ப்ளே எதுவும் எதுவும் சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்களான்னு தெரில கைஸ். ஹேங் ஆகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஆகுதான்னு கமெண்ட் பண்ணுங்க கைஸ், தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் எங்கே போனால் பயப்புள்ள எங்கே போணுச்சுன்னே தெரில, எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டாப்புல, இங்கே நிற்காப்புல. ஓகே போடு ஒரு ஹெட்ஷாட்டு, வெறித்தனமான ஒரு ஹெட்ஷாட்டு கைஸ். மாசாக நிற்பாப்புல ஒரு ஹெட்ஷாட் அடிச்சுட்டு, தெரிஞ்ச விஷயம் தானே. ஓகே கைஸ் அடித்தாச்சு. இப்போ இந்த என்ன கன்று எடுக்கலாம், மற்ற கண்ணெலாம் எடுக்கவே முடியல கைஸ். ஏன்னா நம்மளுக்கு இந்த ஷார்ட் கன்று ஒன் டாப் கன்னே எடுத்து பழகிடுச்சா, அதனால் மற்ற கன்று எடுக்க தோண மாட்டேங்கி. இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் கண்டென்ட் தான், அதனால் ஒன் டாப் கன்னே எடுத்து நம்ம விளாட்லாம். க்ரோஸும் அதுக்கு எடுத்துக்கணும்னா அதில் ஹெட்ஷாட் தான் அடிப்பேன். இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டும் ஒன் டாப்பும் சேர்ந்தது தான் இந்த வீடியோ. ஓகேவா கைஸ்?
பயப்புள்ள அங்கே நின்றுக்கிட்டு வர மாட்டேங்காப்புல வெளியே. டேய் எனக்கெல்லாம் பயந்தீங்கன்னா எப்படிடா? ஆஹ் உனக்கு பயராமல் எப்படி ப்ரோ? நீங்கள் ப்ரோ பிளேயர் மூணு தொடர்ந்து மூணு மேட்ச் அடிச்சிட்டாப்புல, அதனால தான் பயந்து கிடக்காப்புல நினைக்கேன். பொறுமையாக நின்று பார்ப்போம். பொறுமையாக நின்று நான் வந்து வேறு கான்செப்டை போனது கைஸ். இந்த குறிச்ச இடத்துல நிற்பான்னு நினச்சி போனால் இங்கே இல்லை. இது வந்து நம்மளாக குறிக்கிறது தான் போலுக்க. ஓகே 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 நிற்காப்புல. எங்கேருந்து வந்தானே தெரிலப்புல. வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. இதில் ஃபுல்லாக ஹெல்த்து குறைச்சி விட்ருவாப்புல. எப்படி தான் அடித்தேன்னா உன்னால் முடியுன்ட்டு தான் அடித்தேன் கைஸ். இது உண்மை. பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ஷாட்டு, வெறித்தனமான ஒரு ஹெட்ஷாட்டு, சூப்பர். பார்த்தீங்கன்னா நாலு மேட்ச் அடித்தாச்சு. இந்த மேட்ச்சு பார்த்தீங்கன்னா ஃபன்னு மேட்ச் கைஸ். இந்த கிளிப் என்ன முன்னாடி எடுத்து போட்டுடலாமா? அப்போ தான் பார்க்கறதும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் முன்னாடி எடுத்து போட்டுக்கலாம் கைஸ். அந்த இடத்துல அவன் இல்லை, அதனால் இந்த இடத்துல ஸ்கோப் பண்ணி பார்த்தா இருக்கான். நூற்றி பத்தொம்போது பேருக்கு நூற்றி பத்தொம்போதில் சரி இது போட்டு லாங்கில் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். சும்மா போட்டேன், விழுந்துட்டு மண்டையிலே விழுந்துருச்சு. நம்ம ஒரு ஏடிஎம்மில் ஒரு ஹெட்ஷாட்டு கைஸ் போடு. அஞ்சுக்கு ஒன்று வெறித்தனமாக கேம் பிளே விளாண்டுருக்கோம் கைஸ். சூப்பர்.